இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் ஜவ்வாது மலைங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள இந்த ஜவ்வாது மலை திருவண்ணாமலையிலிருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு தொடர்ச்சி மலையில் கொல்லிமலை, சேர்வராயன் மலை, கல்வராயன் மலை இவைகளில் இந்த மலை ஒன்றுங்க. இந்த மலையுடைய உயரம் பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து 3800 அடி உயரம் கொண்டதுங்க. இது வரைக்கும் நம்ம நிறைய மலைகளுக்கு போயிருக்கோங்க. போகிற வழி ஃபுல்லாகவே பச்சை பசேல்னு நம்ம எந்த மலையிலையும் பார்த்துருக்க முடியாது. ஆனால் இந்த மலையில் மலையோடைய அடிவாரத்திலேருந்து நம்ம மேலே போகிற ஜவ்வாது மலை வரைக்குமே ரொம்ப பச்சை பசேல்னும் இருக்குது. அதே போல் ரொம்ப அடர்ந்த காடாகவும் இருக்குங்க. பாதி மலைக்கு மேலே நம்ம ஏறி வந்துட்டோம். இப்போ கிளைமேட்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில்லுன்னு இருக்குங்க. மலை ஏற ஏற கிளைமேட்டே நம்மளுக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. இயற்கை காற்று நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மலையில் சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது. ஃபால்ஸ், போட் ஹவுஸு, பிரசித்தி பெற்ற ஆலயம் சொல்லிட்டு நிறைய இடங்கள் இருக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆதி அண்ணாமலையார் திருக்கோவிலின் வரலாற்றையும் அங்கு வாழ்ந்த திருமூலர் சித்தருடைய வரலாற்றை பற்றிங்க. முதல்ல இந்த ஜவ்வாது மலையுடைய வரலாற்றை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜவ்வாது மலைக்கு மற்றொரு பெயர் பார்த்திங்கன்னா நவீரமலை என்று அழைக்கப்படுதுங்க. சங்க இலக்கியமான பத்து பாட்டின் 10வது பாட்டான மலைப்படுகாடம் என்ற பாடலில் குறிப்பிடப்படும் நன்னன் செய் நன்னன் என்ற மன்னர் இம்மலையை ஆண்டதாக சொல்லப்பட்டிருக்குங்க. அதே பாடலில் பார்த்தீங்கன்னா இந்த மலையில் மூங்கில் செழித்து வளர்ந்ததாக கூறப்பட்டிருக்கு. இன்றும் பார்த்தீங்கன்னா இந்த மலையில் மூங்கில் அதிக அளவு செழித்து வளர்ந்துருக்குங்க. இந்த மலையில் கிடைச்ச பல கல்வெட்டுலையும் பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு நவீரமலை என்றே பெயர் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இக்கல்வெட்டுகள் அனைத்தும் கிபி 7ஆம் நூற்றாண்டு முதல் 16ஆம் நூற்றாண்டு வரை ஆண்ட பல்லவர்கள் மற்றும் சோழர்கள் காலத்தவை என்று கூறப்படுதுங்க. இந்த மலையோடைய பேர் பார்த்தீங்கன்னா 16ஆம் நூற்றாண்டு வரை நவீரமலை என்று தான் அழைக்கப்பட்டிருக்குங்க. பிறகு ஆங்கிலேயர் காலத்தில் இந்த மலைக்கு ஜவ்வாது மலை என்று பெயர் மாற்றப்பட்டிருக்கு. இம்மலையில் பாதிரி என்ற ஊரில் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த தடயங்களும் கீச்செம்பிள்ளி, மண்டப்பாறை ஆகிய இடங்களில் பெருங்கற்கால ஈம சின்னங்களும் காணப்படுதுங்க. இந்த ஈம சின்னம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இறந்தவர்களுடைய நினைவாக அந்த இடத்துல ஒரு பெரிய கல்லை கொண்டு அவர்களுக்கு நினைவு சின்னம் அமைப்பாங்களாங்க. இந்த மலையில் பல்லவர் காலத்து முதல் நாயக்கர் காலத்து வரையிலான பல்வேறு நடுக்கற்கள் அமைந்திருக்குங்க. இப்படி பல வரலாற்று சிறப்புகள் கொண்ட இந்த மலையில் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவிலூர் சிவன் கோவில் மிக மிக சிறப்பு வாய்ந்ததுங்க. அப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த கோவிலூர் சிவன் கோவில் தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். கோவிலுக்கிட்ட நம்ம வந்தாச்சுங்க. இந்த கோவிலுக்கு வர வழி பார்த்தீங்கன்னா அடிவாரத்துலேருந்து ஒரே வழி தான், ஸ்ட்ரைட்டாக வந்துகிட்டே இருங்க. ஜமுனா மாத்தூருக்கு முன்னாடி ஒரு 9 கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த கோவிலூர் சிவன் கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கேயே வந்து மெயின் ரோட்லேயே போர்டு வச்சுருப்பாங்க. மெயின் ரோட்லேருந்து லெஃப்ட் எடுங்க. ஒரு 200 மீட்டர் வந்துட்டு மறுபடியும் ஒரு லெஃப்ட் எடுங்க. அங்கேருந்து ஒரு 200 மீட்டரில் கோவில் இருக்குங்க. இப்போ நம்ம மலைக்கு மேலே இருக்குமா இல்லை மலைக்கு கீழே இருக்குமானே ஒரே சந்தேகங்க. ஏன்னா இந்த கோவில் இருக்கிற இடம் ஃபுல்லாகவே பாருங்கள், ஃபுல்லாக நெல் வயல், ஒரே சமதளமாக இருக்குங்க. இந்த மலைக்கு மேலே இப்படி ஒரு சமதள இடத்த உருவாக்கி இங்கே விவசாயம் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்றது அதை பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். திருமூலர் சித்தர் வாழ்ந்த குடில் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தீவில் இருப்பது போல் இந்த குடில் அமைஞ்சிருக்கு. இந்த இடமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க.
கோவிலுக்கு நம்ம வந்துட்டோம். அந்த கோவில் பாருங்கள், எந்த அளவுக்கு சிதிலமடைந்து ஒரு கருங்கல்லால் கட்டப்பட்ட கோவில் எந்த அளவுக்கு சிதிலமடைந்திருக்கு பாருங்கள். இந்த கோவிலோடைய சிதிலமடைந்த இந்த கற்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை சுற்றி நிறைய கல் இருக்குங்க. இந்த எல்லா கல்லுலையுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலை சுற்றி இருக்க கல்லையும் சரி, இந்த கோவிலையும் சரி, எல்லா கல்லுலையுமே பார்த்தீங்கன்னா கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கு. 2000 வருஷத்துக்கு மேல் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ஆதி அண்ணாமலையார் திருக்கோவில் என்று அழைக்கப்படுதுங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் கட்டுவதற்கு முன்பே இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்குங்க. இந்த கோவிலுக்குள்ளே இப்போது எந்த சிலையுமே இல்லை. அங்கே இருந்த சிலை எல்லாமே எடுத்து தனியாக வச்சிங்க பூஜை பண்ணுறாங்க. ஏன்னா கோவில் ஃபுல்லாகவே வந்து சிதிலமடைந்துடுச்சு. இக்கோவிலில் மூலவர்களாக ஆதி அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மையாரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவிலில் இருக்க சிலை எல்லாமே பார்த்தீங்கன்னா 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவை என ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி தொன்மை வாய்ந்த இந்த ஆலயம் தற்போது இருக்கும் நிலை பாருங்கள். ஒரு குடிசையில் இந்த ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கோவில் மிகப்பெரிய ராஜகோபுரங்களை கொண்டு இருந்திருக்குங்க. ஆனால் இந்த ராஜகோபுரத்துடைய தற்போது நிலை பாருங்கள். இந்த கோவிலில் பெரும்பாலும் கிடைக்கும் கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா பல்லவர் காலம் முதல் சோழர்கள் காலம் வரை பல மன்னர்கள் இக்கோவிலுக்கு செய்த தொண்டுகளையும் கொடுத்த நன்கொடைகளையும் இங்கு கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இக்கோவில் திருமூலர் காலத்து பழமை வாய்ந்த கோவில் எனவும் கூறப்படுதுங்க. இங்கு வீர ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் மற்றும் விஜயநகர மன்னர்களின் கல்வெட்டுகளும் காணப்படுதுங்க. இந்த கோவிலுடைய சுற்றுச்சுவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசுங்க. தற்போது இருக்கிற சுற்றுச்சுவர் பாருங்கள். ஸோ மீதம் உள்ளது இவ்வளோ தான் இருக்குது. இப்போது முழுக்க வந்து செங்கலால் வந்து கட்டப்பட்டிருக்குங்க.
சிறப்பான தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோங்க. இன்றைக்கி கோவில் இந்த நிலையில் இருந்தாலுமே கூட தினமும் பூஜை வழிபாடுகள் இந்த கோவிலுக்கு சிறப்பாகவே பண்ணுறாங்க. அடுத்ததாக நம்ம திருமூலர் சித்தர் வாழ்ந்த அந்த இடத்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு கிளம்பணும். அதுக்கு முன்னரே ஒரு சிறப்பான தரிசனத்தை நம்ம பெற்றோங்க.
அவர் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் பாரு கல்ல. அந்த தரிசனம் எங்கே போனாலும் கிடைக்காது. போங்க, கிட்ட போங்க. அம்மா நீங்கள் போகாதீங்க கிட்ட, இங்கேருந்தா பாருங்க. நீங்கள் போனீங்கன்னா லேடிஸுங்களுக்கு பார்த்தோன்னு தொட்டுக்காது. போங்க, கிட்ட போங்க, கிட்ட போங்க. குகன்
இந்த மயில் எப்பயுமே இந்த கோவிலில் தான் இருக்குமா, அதுவும் இந்த ராஜகோபுரத்தில் தான் இந்த மயில் வந்து இருக்குமாங்க. இந்த மயிலுடைய பேர் பார்த்தீங்கன்னா குகன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுடைய காவல் தெய்வமாக இந்த குகனை பார்க்குறாங்க. அவர்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கினதில் மிக்க மகிழ்ச்சிங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு இந்த குகன் பார்த்தீங்கன்னா ஒரு செல்ல பிள்ளையாகவும் இங்கே இருக்காராங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 18 சித்தர்களில் ஒருவரான திருமூலர் சித்தர் வாழ்ந்த இடத்திற்கு நம்ம வந்திருக்கோங்க. இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தமிழ்நாட்டில் கண்டிப்பாக இப்படி ஒரு இடத்த நம்ம பார்த்துருக்கவே முடியாது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு தீவு போல் அமைப்பில் இந்த குடில் அமைஞ்சிருக்கிறது, சுற்றி விவசாய நிலம், இதெல்லாம் பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க.
இவர் 63 நாயன்மார்களிலும் 17 சித்தர்களில் ஒருவராகவும் இருந்திருக்காருங்க. இவர் ஒரு சிறந்த ஞானியாக விளங்கியவர். 3000 பாடல்களை கொண்ட திருமந்திரம் என்ற நூலை இவர் எழுதியிருக்காருங்க. இவர் இந்த மலைக்கு ஆன்மீக பயணம் வந்தபோது இந்த ஆலயத்தில் தங்கி தவம் இருந்து இத்தல இறைவனை வணங்கினார் என்று வரலாற்றில் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இவர் இந்த ஆலயத்தில் தங்கி இருந்ததற்கான அடையாளமாக இக்கோவிலின் அருகாமையில் இவருக்கு ஒரு ஞான குடியல் அமைத்து அவரின் திருவுருவ சிலை வைத்து பக்தர்கள் இன்றளவும் வழிபட்டு வராங்க. திருமூலர் மட்டும் இல்லாமல் இன்னும் பல சித்தர்களும் முனிவர்களும் இந்த ஆலயத்தில் தவம் இருந்து இத்தல இறைவனை வழிபட்டிருக்காங்க. பல சித்தர்களும் முனிவர்களும் தவம் இருந்த இத்தலம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. காலத்தால் இக்கோவில் சிதிலமடைந்திருந்தாலும் இங்குள்ள மக்கள் சின்ன குடிசை அமைத்தாவது இத்தல இறைவனை பூஜை செய்து வழிபட்டு வராங்க. இந்த ஆலயத்துடைய மிகப்பெரிய சிறப்பு அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்ஜென்ம சாபங்கள், பாவங்கள், எந்தவித தோஷமாக இருந்தாலும் எந்தவித பரிகாரமும் இல்லாமல் இந்த ஆலயத்திற்கு நீங்கள் வந்தால் மட்டும் போதும், உங்களுடைய தோஷங்கள், பாவங்கள், சாபங்கள் எல்லாமே வந்து விலகும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிக சக்தி வாய்ந்த ஆலயம்ங்க. இந்த ஆலயத்திற்கு வரும்போது கற்கண்டு மட்டும் வாங்கிட்டு வாங்க. உங்கள் கையால் வாங்கிட்டு வந்து உங்களுடைய குறைகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த அப்பாவை முழுமையாக வேண்டி இந்த அப்பாவுக்கு கற்கண்டு படையலிடுங்க. உங்களுடைய பிரச்சனைகள், குறைகள் எல்லாமே கூடிய விரைவில் சரியாகுங்க. இந்த ஜவ்வாது மலையிலேயே மிகவும் பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆதி அண்ணாமலையார் ஆலயத்தை புதுப்பித்து ஆலயம் கட்டித்தர வேண்டும் என்பது இங்கு வாழும் மலைவாழ் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்குங்க. இந்த ஆலயத்தின் சிறப்பு நாட்கள் பிரதோஷம் மற்றும் சிவராத்திரிங்க. அன்றைய தினத்தில் இந்த ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுங்க. வருடத்திற்கு ஒரு முறை வரும் மகா சிவராத்திரி அன்று இங்கு வாழும் மலைவாழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இங்கு சிறப்பான பூஜை வழிபாடுகளும் அன்னதானங்களும் நடைபெறுமாங்க. இந்த கோவிலோடைய அட்ரஸ், லொக்கேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லோரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம். இந்த இடத்துக்கு வந்தாலே உங்களுக்கே தெரியும், ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இந்த இடத்துல நிறையவே இருக்குது. ஒரு மன அமைதி கிடைக்கக்கூடிய இந்த இடம். ஸோ கண்டிப்பாக ஒரு தடவை வந்து போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.